அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ சுப்பிரமணிய பஞ்சகஸ்தோத்திரத்தின் ஐந்தாவது ஸ்லோகத்தை. வாருங்கள். நித்யாகாரம் நிகிலவரதம் நிர்மலம் ப்ரஹ்மதத்த்வம் நித்யம் தேவைர்விநுதசரணம் நிர்விகல்பாதி யோகம் நித்யாநந்தம் நிகமவிதிதம் நிர்குணம் தேவதேவம் நித்யம் வந்தே மம குருவரம் நிர்மலம் கார்த்திகேயம். இதன் பொருள், என்றும் நிலையாக விளங்கும் அழியாத ஸ்வரூபத்தை உடையவரும் அனைவருக்கும் கேட்கும் வரங்களை தருபவரும் புண்ணிய பாபங்கள் அற்றவரும் பரம்பொருள் தத்துவமாய் விளங்குபவரும் தேவர்களால் தினந்தோறும் துதிக்கப்பட்ட பாத கமலங்களை உடையவரும் நிர்விகல்பம் முதலிய சமாதிகளால் அடையத்தக்கவரும் நித்யானந்த ஸ்வரூபியும் வேதங்களால் அறியப்பட்டவரும் முக்குணமற்றவரும் தேவாதி தேவனும் என்றும் எனது குருநாதனாகிய அகங்காரமற்றவருமான ஸ்ரீ கார்த்திகேயனை அனுதினமும் நமஸ்கரிக்கிறேன். இதன் அடுத்த ஸ்லோகத்தை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.